வணக்கம். தென்காசி மாவட்டம் பாட்டாக்குறிச்சி கிராமம்.
சரிங்க.
என்னோடய பேர் வந்து சுரேஷ். நான் ஏற்கனவே 2 ஏக்கர் விவசாயம் மிளகா பயிர் சாகுபடி செஞ்சுருந்தேன். அது ரொம்ப மோசமான லெவலுக்கு போயிடுது. எல்லா மருந்தும் எல்லா கம்பெனி மருந்தும் நம்ம வாங்கி அடிச்சு இப்போ மறுபடியும் ஒரு 3/4 ஏக்கர் விவசாயம் பண்ணியிருக்கு மிளகா. இது சுருட்டை எல்லாமே இருந்தது.
ம்.
இப்போ இந்த அலெக்ட்டோ கம்பெனி வந்த பிறகு டெமோ கொடுத்தாங்க.
சரிங்க.
டெமோ அடித்த பிறகு டெமோ அடித்த செடி நல்லா இருக்குது.
ம்.
டெமோ அடிக்காத செடி கொஞ்சம் சுருட்டையாக தான் இருக்குது.
ம்.
டெமோ அடித்து ஒரு 4-5 நாளுக்குள்ளே ஓரளவுக்கு ஒரு மாற்றம் தெரியுது.
சரிங்கண்ணா.
ஆமாம், இது வந்து டெமோ அடிக்காத செடி. ஆமாம், இது டெமோ அடிக்காத. இந்த பக்கம் என்னென்னா அலெக்ட்டோ அடித்த வயல். இது அலெக்ட்டோ அடித்த வயலை நீங்கள் நல்லா பாருங்கள். ஒரே வாரத்துக்குள்ள ரிசல்ட்டு. இண்டோஃபில் கம்பெனிலேருந்து அலெக்ட்டோ வாங்கி எல்லா விவசாயிகளும் பயன்படுத்திக்கலாம். நல்லபடியாகவே ரிசல்ட் இருக்குது. இது எல்லா விவசாயிகளும் பயன்படுத்தலாம். அடித்த செடியில் ஒரு கொசு இல்லை, ஒரு செல்லு இல்லை.
சரிங்கண்ணா.
அடிக்காத செடியில் அப்படியே இருக்குது செல்லு. இது வேறு கம்பெனி மருந்தெல்லாம் அடித்து பார்த்துட்டேன்.
சரிங்கண்ணா.
ஆமாம், அது கேட்கல. அடித்த செடியில் உடனே ரிசல்ட் இருக்குது. இதை அடித்து பார்த்தா செலவு கம்மி. மருந்து வேங்கையில் விலை கூடுதல். ஆனால் இது வந்து 10 மருந்து அடிக்கிறது 2 மருந்து அடிச்சுக்கலாம் இதே மருந்தை.
சரிங்க. ம்.
அதனால இதுதான் நமக்கு லாபமாக தெரியுது. இது 10 மருந்து 10,000 ரூபா போயிடும்.
ம்.
இது 2 மருந்துல 3000 ரூபாயில் நின்றும்.
ம்.
இதே கம்பெனி நீங்கள் பயன்படுத்தலாம்.
சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.